என்னன்னா பாய், பாரசீகர்கள் பெர்ஷியன்ஸ்க்கு எதிராக போர் புரிகிறாங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து நானே டைரெக்டாக களத்தில் இறங்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க ஹலீஃபாவாக இருந்தாங்க அப்போ. நீங்கள் களத்தில் இறங்கக்கூடாது, நீங்கள் உங்களுடைய உயிர் ரொம்ப முக்கியம், நீங்கள் ஹலீஃபாவாக இருக்கீங்க சொல்லி மஷூரா செய்கிறாங்க சஹாபாக்கள். அப்போ அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவங்க வந்து சாத் இப்னு அபி வக்காஸ் அவர் தான் சிறந்த படை தளபதியாக இருப்பார் சொல்லி அவர் பேரை முன்மொழிகிறாங்க. அப்புறம் சாத் இப்னு அபி வக்காஸ் தலைமையில் போகிறாங்க பாரசீகர்கள். பாரசீகர்களை அடித்து துவம்சம் பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து அவங்களுக்கும் இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, போரில் ரொம்ப உக்கிரமாக நடக்கும்போது டைகிரிஸ் நதி, டைகிரிஸ் ரிவர் மிகப்பெரிய ஒரு நதி அது. அந்த நதி வந்து அந்த நதியில் ஒரு பாலம் இருக்குது. இவங்க என்ன செய்கிறாங்க, எதிரிங்க பாரசீகர்கள் வந்து நல்லா அடி வாங்கிட்டு வேறு வழி இல்லாமல் இதுக்கு மேலே தாக்கு பிடிக்க முடியாதுன்னு சொல்லி போட்லாம் எடுத்துக்கிட்டு அவங்களுடைய பாலத்தை கடந்து இங்கே போயிடுறாங்க, அவங்களோட கோட்டைக்கு போயிடுறாங்க தஞ்சம் அடையிறதுக்கு. அந்த கோட்டைக்கு போயிட்டு என்ன செஞ்சுறாங்க, அந்த பிரிட்ஜை வந்து இது பண்ணிடுறாங்க, வெட்டி விட்டுறாங்க. யாரும் கடந்து வரக்கூடாது, நதியை கடந்து வந்து நம்மளை பிடிச்சிடக்கூடாதுன்னு. அப்போ வந்து நதியை வந்து வெட்டி விட்டுறாங்க. இப்போ முஸ்லீம்கள் என்ன செய்கிறாங்கன்னா, முஸ்லீம்கள்கிட்ட படகு கிடையாது, போதுமான வசதி கிடையாது கடந்து போகிறதுக்கு. அப்போ என்ன செய்கிறாங்கன்னா, சல்மான் ஃபார்சியை கூப்பிட்றாங்க. ஏன்னா சல்மான் ஃபார்சி வந்து பெர்ஷியா நகரை சேர்ந்தவர். நீங்கள் ஐடியா கொடுங்க, நீங்கள் அவங்க அந்த நகரத்துலேருந்து வந்தவங்க தானேன்னு சொன்னோன்னே என்ன செய்கிறாங்கன்னா, என்கிட்ட இது அல்லாவையும் அல்லாவுடைய தூதருக்கும் கீழ்ப்படிந்து உறுதியாக இருங்க, அதை தவிர வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க, எந்த ஒரு ஐடியாவும் சொல்லாமல். அன்றைய இரவு பார்த்தா முஸ்லீம் சோல்ஜர்ஸ் எல்லாமே வந்து தொழுறாங்க, ரொம்ப இபாதத்தாக இருக்கிறாங்க. அப்போ வந்து இது ஒரு நல்ல ஒரு அறிகுறி சொல்லி சல்மான் ஃபார்சி அவங்க சொல்கிறாங்க. அடுத்த ஒரு 2 நாள் 3 நாள் ஆகுதுன்னு நினைக்கிறேன். மூன்றாவது நாள் என்ன சொல்கிறாங்கன்னா, சாத் பின் அபி வக்காஸ், நாம் அல்லாவுடைய பேரை சொல்லி நம்ம போவோம், அல்லாஹ் உதவுவான் சொல்லிட்டு என்ன செய்கிறாங்கன்னா, நான் வந்து அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் 3 தடவை சொல்கிறேன் தக்பீர். 4வது தடவை அல்லாஹ்வுடைய பேரை கொண்டு நம்ம வந்து இந்த நதியை கடப்போம்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாரும் வந்து நதி மேலே நடக்கிறாங்க, குதிரையோடு போகிறாங்க நதி மேலே. எந்த அளவுக்கு வருதுன்னா, அறிவிப்பாளர்கள் சிலர் அறிவிக்கிறாங்க, இந்த செய்தி அறிவிக்கக்கூடியவங்க, யாருடைய கால் கூட நினையவே இல்லை, கொஞ்சம் கூட நினையல யாருடைய காலும். அப்படியே எப்படி தரை மேலே நடந்து போவாங்களோ அந்த மாதிரி நதி மேலே நடந்து போவாங்க. அப்போது பாரசீகர்கள் எதிர் திசையிலேருந்து பார்த்து, இவங்களாம் மனுஷங்களே கிடையாது, இவங்களாம் ஜின்கள், இவங்களாம் சைத்தான்கள், இவங்களை எதிர்த்துலாம் நம்ம வெல்ல முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கடந்து போவாங்க. கடந்து போய் கோட்டையை பிடிச்சிருவாங்க, பாரசீகர்கள்லாம் அழிச்சிருவாங்க. இதுதான் அந்த சம்பவம், நீண்ட சம்பவம். அல்லாஹ் வந்து வானங்களை எந்த தூண்களும் இல்லாமல் உயர்த்தி வைக்கிறான், நம் பூமி மேலே விழுந்துடாம. அதே அல்லாஹ் தான் என்ன செய்கிறான், அவர்கள் தண்ணி உள்ள மூழ்கிடாம தண்ணி மீது நடந்து செல்வதற்கு பாதுகாக்கிறான். அல்லாஹ் மீது தவக்குல் வச்சாங்க, அல்லாஹ்வோட வார்த்தையை மேலோங்கணும் சொல்லி ஜிஹாது செஞ்சாங்க. அல்லாஹ் அவங்களுக்கு உதவி செஞ்சான். அந்த தவக்குல், அவங்க வச்ச தவக்குலின் காரணமாக அல்லாஹ் அவங்களுக்கு உதவணும்.